Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா டாப் குவாலிட்டியில் ஒரு மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா நாட்டு மாடும் சிந்து மாடும் கலந்த ஒரு கலப்பின மாடு தான் இந்த மாடு. மாடு வந்து கடைப்பல் முளைப்பு இரண்டாம் ஈத்து அப்படின்னு சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாட்டோட வெயிட்டை பாருங்கள். மாடு வந்து நல்லா கொழு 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 இருக்குது. மாடு வந்து ஒன்பது மாத சினையாக இருக்கிறதாகவும் கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னும் பத்துலேருந்து பன்னெண்டு நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு வந்து அருமையான குணம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. சில பேர் வந்து பார்த்தோம்னா நாட்டு மாடாக இருக்கிறதுனால கொஞ்சம் பயப்பட செய்வாங்க. இது வந்து அப்படி கிடையாது. மாடு வந்து பார்த்தோம்னா ரொம்பவும் சாதுவான மாடு. குழந்தைகள், பெண்கள், பெரியவங்கன்னு சொல்லி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், கறவை கறந்துக்கலாம், மடிக்கூச்சம் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. கடைப்பல் முளைப்பு மாடு, இரண்டாம் ஈத்து மாடு, தலையீத்துலேயே வந்து பார்த்தோம்னா பதிமூணு லிட்டர் கறவை கொடுத்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு பதினாலு டு பதினைந்து லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து நல்ல பால் வந்து நல்ல ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட்டில் நல்ல குவாலிட்டியில் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. சாதாரணமாக ஒரு ஹெச்எஃப் மாடு இருபது லிட்டர் கறவை வந்தாலும் அது வந்து பார்த்தோம்னா ரேட்டு முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தி மூணு ரூபா விழுகும். அதே இந்த மாடு வந்து பார்த்தோம்னா பதினாலு லிட்டர் கறவை கொடுத்தாலும் லிட்டர் வந்து நாற்பது ரூபாயை வந்து தாண்டி விழுகும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ஹெச்எஃப் மாடு வச்சிருக்கவங்க மாடு வந்து நேரம் பத்து லிட்டர் கறக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி மாட்டை எடுத்து பாலை வந்து கலந்து ஊற்றணும் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா ரெண்டு மாட்டுக்குமே வந்து பார்த்தோம்னா பால் ரேட் வந்து நல்லா விழுவும். அந்த மாடு ரொம்ப ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட் வந்து கம்மியாக வந்துச்சுனாலும் இது வந்து ஈக்குவல் பண்ணி கொடுத்துரும். ஸோ இந்த மாடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. காம்பு ஓலம் மாடி ஓலம்னு சொல்லி எதுலேயுமே வந்து குறை சொல்ல முடியாது. மாடு வந்து நல்ல நீட்டமான மாடு, நல்ல காம்பு வந்து நல்ல நீட்ட நீட்டமான காம்பு, ஒரு ரெண்டு மூணு இன்ச்சுக்கு மேலே காம்போல வந்து பார்த்தோம்னா இருக்குது. நல்ல பெரிய சைஸ் மாடும் கூட. மாடு வந்து பார்த்தோம்னா நல்ல பெரிய சைஸில் இருக்குது. நல்ல பட்டி பார்த்த கொம்பு, முகலட்சணமான மாடாக தான் இந்த மாடு நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் எழுபத்தி மூணாயிரம் வந்து சொல்கிறாங்க. எழுபத்தி மூணாயிரன்றது வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையவே கிடையாதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய ரேட்டில் வந்து பார்த்தோம்னா கால் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு கட்டுப்படி ஆணுச்சு, மாட்டுக்காரங்களுக்கும் கட்டுப்படி ஆணுச்சு அப்படின்ற பட்சத்தில் அனுசரித்து கொடுத்துருவாங்க. விலையை நினச்சி வந்து பார்த்தோம்னா யோசித்து நல்ல மாட்டை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா பால் வந்து பார்த்தோம்னா பதினாலு லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவும் நல்ல ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட்டில் வந்து எதிர்பார்க்கலாம். இருபது லிட்டர் ஹெச்எஃப் கறக்கிற மாடும் இந்த மாடு பதினாலு லிட்டர் கறக்கிறதும் வந்து பார்த்தோம்னா ஒன்று தாங்க. ஏன்னா ரேட்டு வந்து ஈக்குவல் பண்ணி கொடுத்துரும். மாட்டை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இரண்டாம் ஈத்து மாடு, கடைப்பல் முளைப்பு, நல்ல அழகான மாடு, நல்ல மடிகணும், நல்ல காம்பு வளம், எதுலையுமே வந்து குறை சொல்ல முடியாத மாடாக தான் இந்த மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த திருக்கோயிலூர்காரங்க, திருவண்ணாமலைக்காரங்க, இந்த மலை ஏரியாக்காரங்களாம் வந்து பார்த்தோம்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாடு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும். மாடு வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளான்னு சொல்லி எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த டீ கடை வச்சுருக்கவங்களும் வந்து பார்த்தோம்னா மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை வந்து மிஸ் பண்ணிடாமல் வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை எழுபத்தி மூணாயிரம், ஃபிக்ஸட் ரேட்டு கிடையவே கிடையாது, அனுசரித்து தருவாங்க. எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இது போன்ற உங்களோட மாடு விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் Lakshmi farms யூடியூப் சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. விற்பனை பதிவு வந்து முற்றிலும் இலவசமாக தான் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.